வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் ஒரு சரிவை சந்திச்சிருக்கு இன்னைக்கும். அதே போல கடந்த ஐந்து நாட்களாக மிக மோசமான சரிவை சந்திச்சிருக்கு. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கவே இல்லை. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறல. ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுறதில்ல. வெள்ளியோட விலையானது இந்த வாரத்தில் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் ஒரு கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதே வேளையில் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தடுமாற்றத்தில் காணப்பட்டது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் வந்து பல்வேறு நாடுகள் மீது டாரிஃப், அதாவது வரி விதிச்சிருக்காரு. இந்த வரியின் காரணமாக தான் தங்கத்தோட விலை இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்க வேலையில். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேளையில் எட்டு கிராமோட விலை, அதாவது சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்து எழுபத்தி ரெண்டு ரூபாயாக காணப்படுற விலை. கடந்த ஐந்து நாட்கள் இது என்ன இருக்குன்னா சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவை சந்திச்சு காணப்படுது. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை. இதே நேரத்தில் அரை பவுனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தில் காணப்படுது. மேலும் எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் எண்பத்தி ஓராயிரத்து எண்பதாயிரத்தி நானூறு புள்ளிகள் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருநூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டா காணப்படுற விலை. இப்போ அரை பவுனோட விலை முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாக காணப்படுது. கடந்த ஐந்து நாட்களில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற விலை. மேற்கொண்டு இது எழுபத்தி நான்காயிரத்துலேருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.